கொண்டு மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கான ஒரு வருட முழு நேர பயிற்சி வகுப்புகள் ஒலிம்பியா ஃபவுண்டேஷன் மூலம் பகுத்தாய்வும் பகுத்தறிவும் மேன்மையும் முறையில் 8th முதல் 9th standard மாணாக்கருக்கு கற்பிக்கப்பட்டு வருகிறது. நீட் ரெகுலர் பயிற்சி வகுப்புகள் 11th 12th மாணாக்கர்களுக்கும் சிறந்த பயிற்றுநர்களை கொண்டு நடத்தப்பட்டு வருகிறது. CA, CAT, JEE, NATA, IITA, NIST நுழைவுத் தேர்விற்கான பயிற்சி வகுப்புகள். தேனி மாவட்டத்தில் முதல் முறையாக இருபாலருக்கு தனித்தனி விடுதி வசதி, பாதுகாப்புடன் கூடிய பள்ளி வளாகம், மிக சிறந்த விளையாட்டு மைதானம் என பல சிறப்பம்சங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. NS academy and excellence மூலம் 26 மருத்துவர்களை உருவாக்கியுள்ளோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடும் பெருமிதத்தோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா என திருமூலரின் திருமந்திரத்துக்கேற்ப மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல உடற்கல்வியிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கோடு உடற்கல்விக்கென்றே தனி பாடல்களை அமைத்து உடற்பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் உள்ளரங்க மற்றும் வெளியரங்க விளையாட்டுகளில் மாணவர்கள் பங்கேற்று ஊக்கப்படுத்தி பல விளையாட்டு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. 2023-24ஆம் ஆண்டு தமிழக அரசு விளையாட்டுத்துறை சார்பாக வருவாய் கொள்கிறோம். தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளுக்கு எம் பள்ளியைச் சேர்ந்த 107 மாணாக்கர்கள் தேர்வு செய்யப்பட்டனர் என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக மாநில அளவில் நடைபெற்ற குடியரசு தின விழா மற்றும் பாரதியார் தின விழா விளையாட்டுப் போட்டிகளில் பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற ஜூடோ போட்டியில் 13 மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். அதில் P Rohit 12th G2 P3 என்ற மாணவன் முதலிடம் பெற்று தங்கப்பதக்கமும், P Sudarshan 12th J2 என்ற மாணவன் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று வெள்ளிப் பதக்கமும், எம் ராமதிலகம் 12th B என்ற மாணவி மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்று TMHMU Nadar Saraswathi girls matric higher secondary school Vadapudupatti. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்களை சமூகத்தின் பாரினில் உயர்த்த வேண்டும் என்ற நல்ல நோக்கில் தேனி மேலப்பட்ட இந்து நாடார்கள் உறவின்முறை பெரியவர்களால் 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதே பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வடபுதுப்பட்டியில் இயற்கை எழில் தோற்றத்துடன் வண்ண காட்சிகளுடன் பெண்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு பள்ளி நமது TMHMU Nadar Saraswathi பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற நல் எண்ணத்துடன் பெண்களின் கனவு பள்ளியாகவும் பெண்கள் முன்னோடியாக திகழ வேண்டும் என்ற குறிக்கோளுடனும் தொடங்கப்பட்டது இப்பள்ளி. தொடக்கத்தில் 174 மாணவிகளோடு 30 ஆசிரியர்களோடு தொடங்கப்பட்ட பள்ளி இன்று விருட்சமாய் விரிவடைந்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பள்ளி ஆரம்பித்த 3 வருடங்களிலேயே 10ஆம் வகுப்பில் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர் எங்கள் பள்ளி மாணவியர்கள். பள்ளி நாடார் சரஸ்வதி பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 12ஆம் வகுப்பில் அடியெடுத்து வைத்த முதல் ஆண்டிலேயே அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்து வருகின்றது. பள்ளி ஆரம்பித்த ஆண்டிலிருந்து இன்று வரை 10, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு 100% தேர்ச்சியுடன் அதிக மதிப்பெண்களுடன் வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. மேலும் இப்பள்ளியில் மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் திகழ வேண்டும் என்ற நோக்கில் மாணவர்களுக்கு யோகா, பரதம், சிலம்பம், கீபோர்டு, கைவினைப் பொருட்களில் பயிற்சிகள் போன்ற தனித்திறன் பயிற்சிகளும் சிறப்பாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சுத்தமான குடிநீர், காற்றோட்டமான வகுப்பறைகள், நவீன ஆய்வகங்கள், மாணவர்களுக்கு மாண்டிசோரி கல்வி முறை என்ற பல வசதிகள் பெற்று 94 பள்ளிகளில் நமது நாடார் சரஸ்வதி பப்ளிக் பள்ளி 1611வது இடத்தை பெற்று நம் கல்வி அவர்களால் பெற்றுள்ளது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 2023-24 கல்வியாண்டில் தேசிய அளவில் நடைபெற்ற ஜூடோ போட்டியில் 12 வயதுக்குட்பட்ட பிரிவில் செல்வி எம் கனகதுர்கா என்னும் மாணவி கலந்து கொண்டு வெண்கலப் பதக்கத்தை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பள்ளியில் 880 மாணவ மாணவிகளும் 85 ஆசிரியர்களும் 30 அலுவலக பணியாளர்களும் கொண்டு இனிதே இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு தனித்திறனை வளர்க்கும் விதமாக அனுபவமிக்க ஆசிரியர்கள், ஸ்மார்ட் கிளாஸ், கணினி ஆய்வகங்கள், மொழியியல் ஆய்வகங்கள், கணித ஆய்வகங்கள், நவீன தொழில்நுட்பத்துறையினை வளர்க்கும் ரோபாட்டிக் ஆய்வகங்கள், அனைத்து துறை சார்ந்த நூல்கள் நிறைந்த நூலக வசதி, எல்லா வகையான விளையாட்டுகளுக்கு தனித்திறன் விளையாட்டு மைதானம், யோகா, ஓவியம், கைவேலை, கேட்டிங், பரதம், ஜூடோ, செஸ், வரசு, சிலம்பம் போன்ற தனித்திறன் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இலக்கிய மன்றம் மூலம் நடத்தப்படும் போட்டிகளில் மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கும் போட்டிகள், மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கும் முறையான விளையாட்டுப் போட்டிகள் போன்றவை இப்பள்ளியில் செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்பள்ளியானது பாதுகாப்பான விடுதி வசதியுடன் பேருந்து வசதியுடன் செயல்பட்டு வருகிறது. மேலும் மத்திய இடைநிலை கல்வி மூலம் நடத்தப்பட்ட 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கடந்த 4 ஆண்டுகளில் அனைத்து மாணவ மாணவியரும் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவ மாணவியர்களும் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவ்வாறு நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவுமுறைக்கு நம் பள்ளி சிறப்பாக செயல்பட்டு பெருமை சேர்த்து வருகிறது என்பதை மிக்க மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தேனி 122வது காமராஜர் பிறந்த விழா, கல்வி தந்தையின் கல்வி திருவிழா. மாறிவரும் உலகில் புதியன படைக்கவும், அறிவின் கூர்மையால் அற்புதம் செய்யவும், வருங்காலம் வளமாக கல்வியை வரமாக ஏற்று மாணவிகள் தங்கள் இலக்குகளை அடைய கல்வி வள்ளல் காமராஜர் அவர்கள் வழியில் அருப்பணியாற்றி வருபவர்கள் நம் உறவுமுறை பெரியோர்கள். 1919இல் 38 மாணவர்களையும் அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மன் அருளாட்சி செய்யும் வரலாற்று சிறப்புமிக்க தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவுமுறை சேர்ந்த நம் உறவுமுறை பெருமக்கள் தங்கள் அரும்பாடுபட்டு ஈட்டிய செல்வத்தை தாம் வாழும் சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் பயன்பட வேண்டும் என்னும் பரந்த நோக்கினால் ஏழ்மையும் ஏமாற்று உழைப்பு கல்வியின் சிறப்பை அறிந்து இந்த ஆல விருட்சமாகிய நாடார் சரஸ்வதி பள்ளியை 1919இல் தொடக்க பள்ளியாக தோற்றுவித்தனர். நாடார் சரஸ்வதி உயர்நிலைப் பள்ளி 4/6/1943இல் தோற்றுவிக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் இப்பள்ளியில் 11/2/1955இல் வருகை புரிந்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 1978இல் மேல்நிலை கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட போது அந்த ஆண்டே மேல்நிலை பள்ளியாக உயர்வு பெற்றது. இன்று பள்ளியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை 3395, ஆசிரியர்கள் எண்ணிக்கை 80 மற்றும் அலுவலக பணியாளர்கள் எண்ணிக்கை 1. இது தவிர நிர்வாகத்தின் ஆதரவில் 20 ஆசிரியர்களும் 10 அலுவலக பணியாளர்களும் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். பள்ளியின் வளர்ச்சியே எங்கள் வளர்ச்சி என்னும் உயரிய குறிக்கோளில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது பள்ளியின் நிர்வாகம். கடையேழு வள்ளல்களுக்கு இணையாக 8வது வள்ளலாக நமது நிர்வாகம் இயங்கி வருகிறது. 2023-24ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பில் 417 மாணவர்களும், 11ஆம் வகுப்பில் 370 மாணவர்களும், 10ஆம் வகுப்பில் 520 மாணவர்களும் அரசு பொதுத் தேர்வு எழுதி சிறப்பான தேர்ச்சியை பெற்றுள்ளனர். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் உயிரியலில் ஒரு மாணவர் 100க்கு 100 மதிப்பெண்ணும், பொருளியலில் 2 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தும், வணிகவியலில் ஒரு மாணவர்கள் 100க்கு 100 மற்றும் தட்டச்சில் 36 மாணவர்களும் 100க்கு 100 பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இயற்பியலில் ஒரு மாணவர் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கணிதத்தில் 6 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் ஓவியப் போட்டிகளிலும் இப்பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளும் ரொக்க பரிசுகளும் பெற்று தந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர். காற்றோட்டமான அறைகள், தூய்மையான சமையலறை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஜெனரேட்டர் வசதியுடன் கூடிய மாணவர் இல்லம், வெளியூர் மாணவர்கள் சிறந்த கல்வி பெற ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளி. இந்த அறிவாலயம் மென்மேலும் புகழ்பெற்று விளங்கவும் நிர்வாகத்தின் சீரிய முயற்சிகள் மிக்கோங்கவும் KPR Murugan PPA PGL அவர்கள் செயலராகவும், T Ramanathan MSc MEd PHDC அவர்கள் தலைமை ஆசிரியராகவும் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டு இருக்கின்றனர்.
நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வேடமிட்ட தலைவர்கள் வேடமிட்ட மாணவர்கள் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பாரதியார், சூரவேஷம், ஐயனார், அனைவரும் ஐயனாராக எங்கள் பள்ளி மாணவர்கள் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். பல பல வண்ண தோரணங்களுடன் மாணவர்கள் ஊர்வலத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்கள் நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பல தலைவர்களாகும் பாரதியார், ஐயனார், கருப்பசாமி, சூரவேஷம் பல வேடங்கள் அணிந்த மாணவர்கள் ஊர்வலமாக சென்று வருகிறார்கள். நாடார் சரஸ்வதி பள்ளி மாணவர்கள் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் ஓவியப் போட்டிகளிலும் எங்கள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளும் ரொக்க பரிசுகளும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காமராஜர் முகமுடி அணிந்து இப்பொழுது அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெருவீரர் காமராஜர் வழியில் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவுமுறை பெரியவர்களால் கல்வி சேவையில் 1919ஆம் ஆண்டு தொடங்கினார்கள். 100 ஆண்டுகளாக தன்னலமற்ற முறையில் கல்வி சேவை ஆற்றி வருகின்றனர். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவுமுறை கல்வியே அழியாத செல்வம் என்பதை கருத்தில் கொண்டு ஆரம்ப பள்ளி முதல் பொறியியல் கல்லூரி வரை 12 கல்வி நிறுவனங்களையும் 5 விடுதிகளையும் துவக்கி சிறப்பாக கல்வி சேவை ஆற்றி வருகின்றனர். இக்கல்வி நிறுவனங்களில் மூலம் 25,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கல்வி பணி பெற்று வருகின்றனர். ஏற்படும் 2 திருக்கோயில்கள், 4 சேவை நிறுவனங்கள் துவக்கி பொதுநல சேவையும் ஆற்றி வருகின்றனர். இப்12 கல்வி நிறுவனங்களும் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியானது 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் 3 இளங்கலை பாடப்பிரிவுகளுடன் 75 மாணவ மாணவியர்களை கொண்டு துவக்கப்பட்டது. இன்று 20 இளங்கலை பாடப்பிரிவுகளுடன் 13 முதுகலை பாடப்பிரிவுகளையும் கொண்டு.